Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம் மாலை நேரத்தில். வாங்க இன்றைக்கி ஜவ்வரிசி வேர்க்கடலை வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. நான் மாவு ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மாவு ஜவ்வரிசிக்கு பதிலாக நைலான் ஜவ்வரிசி இருந்ததுன்னா அதை நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்து சேர்த்துக்கங்க. 2 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு முறை அலசி வடிய விட்டுட்டு திரும்பவும் தண்ணீர் முழுகிற அளவுக்கு ஊற்றி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். ஊறிச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாகும். இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும். இப்போ இவங்களுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல் உரித்த பூண்டு பல்லை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டியும் இது கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா வதங்கி செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இவங்களோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பெருசாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து வதங்கி வந்ததும் இவங்களோட 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் உரித்து சேர்த்துக்கங்க. இதில் அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மீதி அரை கப் வேர்க்கடலையை மிக்சர் ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இதில் நம்ம மிளகாய் காரமே கரெக்டாக இருக்கும். அதனால் மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ மசாலாலாம் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு சேர்த்துக்கங்க. ஜவ்வரிசி ஊறந்துமே அதை ஒரு ஜல்லடையில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணீர் துளி கூட இல்லை. இப்போ அந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கங்க. எல்லாத்தையுமே சேர்த்து கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம், அதனால் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. இதில் நீங்கள் கேரட், பீன்ஸ் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இன்னும் வெஜிடபிளோட சாப்பிட அருமையாக சுவையாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள். உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை, ஜவ்வரிசி எல்லாமே வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா இவங்கள கலந்து விட்டுக்கோங்க. கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்ச அரை கப் வேர்க்கடலை பொடியை சேர்த்து கலந்துக்கோங்க. இது மாதிரி வேர்க்கடலையே அரைச்சி சேர்க்கறதுனால கூடுதல் சுவை தரும். அதில் ஈரம் இருந்தாலும் எல்லாத்தையும் உறிஞ்சிடும். நல்லா பொல பொலன்னு வருது பாருங்கள். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு பரிமாறலாம். இதுக்கு பெருசாக சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் ஜவ்வரிசி வேர்க்கடலையும் வச்சு இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.